வணக்கம் உறவுகளே தமிழன் சுரேஷ் சேனலிலிருந்து நான் உங்கள் மோனிஷா கருட புராணம் பாகம் பதினொன்று தான சிறப்பும் உயிர் பிரியும் விதமும் ஸ்ரீமந்த் நாராயணர் கருடனை நோக்கி வைனதேயா என்னை ஆராதித்து எனது புண்ணிய சேஸ்திரங்களில் தான தர்மம் செய்பவன் புண்ணியங்களை அதிகமாக அடைவான் ஐப்பசி கார்த்திகை மாசி ஆகிய மூன்று மாதங்களிலாவது சதுர்த்தியிலாவது பௌர்ணமியிலாவது ஒருவன் இறந்த தினத்திலாவது தீபதானம் செய்வது சிறப்பாகும் பிரமாளியத்திலும் தேவாலயத்திலும் வடக்கு கிழக்கு முகத்தில் தீபம் வைக்க வேண்டும் தீபதானம் செய்பவன் தனக்கு எதிர்முகமாக தீபத்தை உடல் விட்டறிய செய்து கொடுக்க வேண்டும் மனிதனாக பிறந்த ஒருவன் என்றாவது ஒரு நாள் இறந்தே தீர வேண்டும் என்பதை உணர்ந்தவன் தானங்களை தனக்கு தானே செய்து கொள்ள வேண்டும் ஆசன பலகையையும் செப்பு தாளியையும் பொருள்களையும் தானம் செய்தவன் மறித்து மார்க்கமாகவே இனிதாக எமலோகம் செல்வான் அரிசியையும் எள்ளும் பதிமூன்று கடகமும் மோதிரமும் குடையும் விசிறியும் பாத ரக்ஷையையும் அவசியமாக தானம் செய்ய வேண்டும் வெற்றிலை காப்பு புஷ்பம் ஆகியவற்றை தானம் செய்தால் யம தூதர்கள் மகிழ்ச்சி அடைந்து ஜீவனை பருந்து செய்ய மாட்டார்கள் ஆடைகளை தானம் செய்தால் கார்மேகம் போன்று கருத்து மேனியும் துறை போன்ற கடவாய் பெற்களும்

எப்படி நீங்குகிறது இதை இருவாய் மலர்ந்தருள வேண்டும் என்று கேட்க பகவான் கூறலானார் கருடா உயிரானது மனிதனது சரீரத்தை விட்டு விலகும் போது கண் வழியாகவோ நாசி வழியாகவோ ரோம கால்கள் துவாரங்கள் வழியாகவோ நீங்கிவிடும் ஞானிகளுக்கு கபாலம் விரிந்து உயிர் நீங்கும் உயிர் நீங்கியதும் மனித உடல் கட்டை போல கிடக்கும் பிறகு அந்த உடல் பஞ்ச பூதாத்மகம் ஆகலாம் உடற்கூறுகள் கூறுகள் பூதத்தால் ஆனவை ஆகையால் பிருத்வி என்ற மண்ணிலும் அப்பு என்ற புனலிலும் தேயும் என்ற அக்கினியிலும் வாயு என்ற காற்றிலும் ஆகாயம் என்ற வானத்திலும் லயமாகிவிடும் காமம் குரோதம் லோபம் மோகம் மதம் மாச்சரியம் ஆகிய ஆறும் காமேந்திரியம் ஐந்தும் ஞானேந்திரியம் ஐந்தும் மனித சரீரத்தில் இருடர்கள் போல பதுங்கி ஒளிந்து ஒன்றோடு ஒன்று உறைந்து இரு நீங்கும் போது அவை அனைத்தும் மனத்தோடு ஒன்றாகும் அடைகின்றான் பழைய வீட்டில் வசிப்பவன் பொருள் சம்பாதித்து நல்லதொரு புதிய வீடு கட்டிக்கொண்டு அதில் குடியேறுவதை போல புண்ணியம் செய்த ஜீவன் தன் வாழ்நாள் முடிந்த பிறகு இந்திரியங்கள் ஐந்தும் அமைந்த ஒரு திவ்ய தேசத்தில் அவன் குடியேறுவான் மல மூத்திரங்களும் பயன் தராத கற்பனைகளும் நரம்பும் எலும்பும் மெய்யோடு நசுக்கப்பட்டோ எரிக்கப்பட்டோ நாசமடைந்து விடுவதே மனித உடலாகும் ஓ கருடா மனிதன் மறிக்கும் விதம் இதுவேயாகும் இனி மனிதன் இறந்த பிறகு மீண்டும் பிறக்கும் சொல்கிறேன் கேட்பாயா பல நரம்புகளோடு ஒரு பெரிய நரம்பை கொண்டதும் இந்திரியங்கள் பொருந்தியதும் காம குரோத லோப மோக மதமார் சரியமமாகிய உற்பகைகளுடன் கூடியதும் காம குரோத இச்சை துவேஷங்களால் வியாபிக்கப் பெற்றதும் மாயையோடு கூடியதுமான தேகம் எல்லா பிராணிகளுக்கும் உறுதியாய் உள்ளதாகும் சமஸ்கிருத லோகங்களும் உரிய சமஸ்கிருத தேவர்களும் தேகத்திலேயே இருக்கின்றார்கள் என்று கூறியருளினார்